அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய தலைப்புச் செய்திகள். களுத்துறை மாணவியின் மரணத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஹிக்கடுவையில் கைது. மத்திய வங்கி சட்டம் மூலம் ஒத்திவைப்பு. உயர்நீதிமன்றத்தின் பணிப்புரைக்கு அமைய புதிய மத்திய வங்கி சட்டமூலத்தை தயாரியுங்கள். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமருக்கு கடிதம். அரச நிதி முகாமைத்துவத்துக்கென புதிய சட்டம். மறு அறிவித்தல் வரை வடக்கு வடகிழக்கு கடற்பரப்புகளில் கடற்றொழிலில் ஈடுபட வேண்டாம். வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். களுத்துறை விடுதிக்கு அருகில் மீட்கப்பட்ட மாணவியின் மரணத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை ஹிக்கடுவ பகுதியில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்தார். களுத்துறை பகுதியைச் சேர்ந்த 29 வயதான சந்தேக நபரே சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று களுத்துறை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே குறித்த சிறுமியுடன் விடுதிக்கு சென்ற தம்பதியினர் மற்றும் காரின் சாரதி ஆகியோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
ඔහු කළුතරම පදිංචි වෙලා සිටින
சந்தேக நபர் களுத்துறை பகுதியில் வசிக்கும் திருமணமானவர் என தெரிய வந்துள்ளது. அவர் குற்றச்செயல்களில் ஈடுபடும் ஏதேனும் குழுவுடன் தொடர்பு பட்டுள்ளாரா, போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புள்ளதா என்பது தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரிடம் பணம் உள்ளதாகவும் அது எவ்வகையில் சந்தேக நபருக்கு கிடைக்கின்றது என்பது தொடர்பிலும் ஆராயப்பட்டு வருகின்றன. எவ்வாறாயினும் இது கொலையா தற்கொலையா என்பது இதுவரை நிரூபணமாகவில்லை. இது ஒரு கொலை சம்பவம் என்ற கோணத்திலேயே விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் களுத்துறை நீதவான் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளார். குறித்த சிறுமியுடன் ஹோட்டலுக்கு சென்ற தம்பதியினர் மற்றும் காரின் சாரதி ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
මේ විමර්ශන කටයුතු මෙතෙක් සිදු කරගෙන ආවේ.
இதேவேளை தமது பிள்ளைகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு போலீசார் பெற்றோரை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
දෙමව්පියන්ටත් විශේෂයෙන්ම ළමයි පන්සලෙන් යොමු වෙනවා.
குறிப்பாக பெற்றோருக்கு சில ஆலோசனைகளை வழங்க விரும்புகின்றோம்.
තමන්ගේ දරුවන් කොහෙද යන්නේ, මොනවද කරන්නේ, රාත්‍රී කාලේ කොහෙද යන්නේ, අමතර පන්ති යනවද නැත්නම් වෙනත් ගමනක් යනවද කියන
குழந்தைகள் எங்கு செல்கின்றார்கள், என்ன செய்கின்றார்கள், இரவில் எங்கு செல்கின்றார்கள், மேலதிக வகுப்புகளுக்கு செல்கின்றார்களா, வேறு எங்கேனும் செல்கின்றார்களா என்பது தொடர்பில் விசேட கவனம் செலுத்துங்கள்.
යොමු කරන්න.
சிவில் செயற்பாட்டாளர்கள் சிலர் கொழும்பு காலி முகத்திடலுக்கு முன்பாக இன்று காலை சாத்வீக போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க முயற்சித்த போது போலீசாரால் இடையூறு ஏற்பட்டது.
காலி முகத்திடலை சுற்றி இன்று காலை முதல் போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். மே 9 தாக்குதலுக்கு எதிராகவும் போராட்ட செயற்பாட்டாளர்களை நினைவுகூரும் நோக்குடனும் சிவில் செயற்பாட்டாளர்கள் சிலர் காலி முகத்திடலுக்கு முன்பாக இன்று காலை 9 மணி அளவில் வருகை தந்தனர். இந்த இடத்தில் எதிர்ப்பில் ஈடுபடுவதற்கோ கொண்டாட்டங்களை முன்னெடுக்கவோ சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது என போலீசார் இதன்போது அறிவித்தனர்.
ඊට පස්සේ දැන් ගැසට් නිවේදනයක් කරා.
போதிலும் போலீசார் இவர்களிடம் கையளித்தனர்.
හරි, ගැසට් එකක් කරලා ඉවරලා මේක සම්පූර්ණ මේ වගේ දේවල් වලට බෑ මේක යොදා ගන්න රැස්වීම උද්ඝෝෂණ ඒ කටයුතු වලට. ඊට අමතරව අපි උසාවි නියෝගයක් අරන් තියෙනවා. ඒකත් වෙන්න. රයිට් කියත් ඔයාලට මම දෙන්නේ ඔක බලලා කියන්න. හරි, එතකොට මේ බලන්න දෙන්න. හරි. ආ කතාව
இதனை அடுத்து குறித்த நபர்கள் காலி முகத்திடலுக்கு சிவில் செயற்பாட்டாளர்கள் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக எதிர்ப்பில் ஈடுபட முயற்சித்த போதிலும் அதற்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை.
මහත්තයා මේකත් ගන්න. මේ බස් එකට නැගලා යන්න ඕගොල්ලෝ.
உத்தேச பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் மற்றும் புனர்வாழ்வு சட்டம் மூலம் தொடர்பான பிரச்சினைகளை முன்வைத்து ஐக்கிய நாடுகளின் 10 விசேட அறிக்கைகள் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர்.
10 விசேட அறிக்கையாளர்களால் கையொப்பமிடப்பட்ட கடிதத்தில் சர்வதேச விதிமுறைகளுக்கிணங்க பயங்கரவாதத்துக்கான பொருட்கோடலை பயன்படுத்துவது, உண்மைத்தன்மை மற்றும் சட்டப்பூர்வ தன்மையை உறுதி செய்தல் மற்றும் எதேச்சையான முறையில் சுதந்திரம் பறிக்கப்படுவதை தடுத்தல் மற்றும் தடை செய்வதற்கான ஏற்பாடுகள் மற்றும் நடவடிக்கைகளை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட 5 விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. சித்திரவதைகள் மற்றும் காணாமல் ஆக்கப்படுவதை தடுக்கும் நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், நீதியான வழக்கு விசாரணையினை உறுதிப்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புனர்வாழ்வு சட்டமூலத்தில் கொண்டுவரப்படவுள்ள திருத்தங்கள் இலங்கையின் அரசியலமைப்பு மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் சட்டங்களுக்கு முழுமையாக பொருந்தவில்லை எனவும் ஐக்கிய நாடுகளின் 10 விசேட அறிக்கையாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
மத்திய வங்கி சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதை ஒத்திவைப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இணக்கம் தெரிவித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று கருத்து வெளியிடும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை கூறினார்.
අද දින ගරු ජනාධිපතිතුමත් සමග මම දුරකථනයෙන් ආමන්ත්‍රණය කරලා එතුමාට පැහැදිලි කරලා දුන්නා සෙන්ට්‍රල් බැංක් ඇක්ට් එක පිළිබඳව තවදුරටත් සාකච්ඡා කරලා එම පනත වඩාත් පරිණත ආකාරයට ක්‍රියාත්මක කරන වැඩපිළිවෙලකට ප්‍රවේශ වන්න ඕනේ.
ஜனாதிபதியுடன் இன்று தொலைபேசியூடாக உரையாடி அது தொடர்பில் அவருக்கு தெளிவுபடுத்தினேன். மத்திய வங்கியின் சட்டமூலம் தொடர்பில் மேலும் கலந்துரையாடி அதனை திருத்தங்களுடன் நடைமுறைப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். இதனை கலந்துரையாடலுக்கு உட்படுத்துவதை காலந்தாழ்த்தி விசேடமாக பாராளுமன்றத்தினுள் விவாதம் ஒன்றினூடாக சட்டமூலம் தொடர்பில் மேலும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள சந்தர்ப்பம் வழங்குமாறு தொலைபேசி உரையாடலின் போது நான் அவரிடம் கோரிக்கை விடுத்தேன்.
එතුමාට දුරකථනයෙන් ආමන්ත්‍රණය කරලා ඉල්ලීමක් කරා. මේක සාකච්ඡාවට භාජනය කිරීම තවදුරටත් කල් දමලා විශේෂයෙන්ම පාර්ලිමේන්තුව තුළ සම්මුතිවාදයක් තුළින් අපිට මේ අනපනත් පිළිබඳව තවදුරටත් කටයුතු කරන්නට අවස්ථාව ලබා දෙන්න කියලා.
அவர் அதற்கு இணங்குவதாக தெரிவித்தார். அதற்காக நான் நன்றி கூற விரும்புகின்றேன்.
ස්තුතිවන්ත වෙනවා එතුමා ප්‍රකාශ කරා එතුමා එකඟයි කියලා.
இதனை பாராளுமன்றத்தில் அறிவிக்குமாறு அவர் கூறினார்.
කිව්වා ඒක ප්‍රකාශ කරන්නයි කියලා පාර්ලිමේන්තුවේ.
எனவே இதனை இதே விதத்தில் நடைமுறைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
අපි ඒ දේ ඒ ආකාරයෙන්ම ක්‍රියාත්මක කරන්න අදහස් කරනවා.
ගරු අගමැතිතුමාට බාර දුන්නා ලියුමක්.
பிரதமருக்கு கடிதம் ஒன்றை கையளித்தோம்.
ඒ ලියුමේ තියෙන්නේ මීට වඩා ටිකක් වෙනස් යෝජනාවක්.
இதனை விட வேறுபட்ட யோசனை ஒன்று அந்த கடிதத்தில் உள்ளது.
ඒ තමයි විකල්පව ඉදිරිපත් කරන්නේ කියලා අලුත් කෙටුම්පතක් ඒ ඔක්කොම අධිකරණයේදී එකට වූ සංශෝධන ඇතුළත් කරලා.
நீதிமன்றத்தினால் இனங்காணப்பட்ட மறுசீரமைப்பை உள்ளடக்கி புதிய சட்டமூலம் ஒன்றை முன்வைக்குமாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறில்லாமல் வேறு வேறாக திருத்தச் சட்டங்களை எடுத்து அதனுள் உள்ளடக்கி அதனை புரிந்து கொண்டு விவாதிப்பது பயனற்றதான விடயமாகும்.
එහෙම නැත්නම් මේකේ මේ ඇමෙන්ඩ්මන්ට්ස් වෙන වෙනම අරගෙන විවාද කිරීම අතිශයින්ම දුෂ්කරයි.
අද මුදල් අමාත්‍යාංශයේ
நிதியமைச்சின் ஆலோசனை தெரிவுக்குழு இன்று கூட உள்ளது. இந்த கூட்டத்தில் மத்திய வங்கி ஆளுநரும் கலந்து கொள்ள உள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த சட்டம் தொடர்பில் கலந்துரையாட முடியும். இந்த சட்டத்துடன் தொடர்புடைய திருத்தங்களை நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது. அதன் அடிப்படையில் அந்த திருத்தங்களை முன்வைப்பது மற்றும் குறித்த சரத்து மற்றும் சட்டத்திற்கு ஏற்படும் பாதிப்பு தொடர்பில் இதன்போது கலந்துரையாடலுக்கு உட்படுத்த குறித்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முடியும்.
අදාළ මන්ත්‍රීතුමාලාට තිබෙනවා.
ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ள மத்திய வங்கி சட்டமூலத்திற்கு பதிலாக உயர்நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட பரிந்துரைகளுக்கு அமைய புதிய சட்டமூலத்தை சமர்ப்பிக்குமாறு எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு பிரதமர் தினேஷ் குணவர்தனவிடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளது. பாராளுமன்றத்தில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் வைத்து இந்த கடிதம் கையளிக்கப்பட்டுள்ளது. அத்துரலியே ரத்தன தேரர், உதய கம்மன்பில, வாசுதேவ நாணயக்கார, கெவிந்து குமாரதுங்க, ஜெயந்த சமரவீர, முகமது முசாமில், வீரசுமன வீரசிங்க மற்றும் அசங்க நவரத்ன ஆகிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறித்த கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு மற்றும் அந்தமானின் தென் கடற்பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரை கடற்றொழிலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு மற்றும் அந்தமானின் தென் கடற்பிராந்தியங்களில் காற்று மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம் எனவும் இடைக்கிடையே காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் தற்போது கடற்றொழிலில் ஈடுபடும் மீனவர்களை உடனடியாக கரைக்கு அல்லது பாதுகாப்பான இடத்திற்கு திரும்புமாறும் திணைக்களம் அறிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவை அண்மித்த வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலை நாளை சூறாவளியாக வலுவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மாகாணத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. மேல் மற்றும் தென் கடற்பிராந்தியங்களிலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மணித்தியாலத்திற்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை பதுளை, காலி, கேகாலை, மாத்தளை மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவுகின்ற சீரற்ற வானிலையினால் திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட குடமுருட்டி வெளி பகுதியில் உள்ள வயல் நிலங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன.
தம்பலகாமம் குடமுருட்டி விவசாய கண்டத்தில் சிறுபோகத்தில் சுமார் 475 ஏக்கரில் வேளாண்மை செய்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையினால் 40 ஏக்கருக்கும் மேற்பட்ட வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் நெற்செய்கையை முன்னெடுத்துள்ள விவசாயிகள் பெரும் பாதிப்பினை எதிர்நோக்கியுள்ளனர். பல்வேறு பிரச்சினைகளுக்கு மத்தியில் முன்னெடுக்கப்பட்ட பெரும்போக செய்கையிலும் பாரிய நட்டத்தை எதிர்நோக்கி தற்போது சிறுபோக செய்கையிலும் நட்டத்தை எதிர்நோக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
கடந்த காலத்தில் எங்களுக்கு அதாவது விதை நெல் இல்லாதால இந்த வருஷம் கடனப்பட்டு நாங்கள் விதை நெல்லை வாங்கி வேளாண்மையை செய்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 1,50,000க்கு மேற்பட்ட செலவினை செலவழிச்சிட்டு வரோம். பாரிய விளைச்சலை எதிர்பார்த்து காத்திருந்தோம். கடந்த 3 நாட்களாக பெய்த கடும் மழை காரணமாக எங்களோட தம்பலாம்பள்ளி வயல்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருப்பதை நீங்கள் கண்குள்ளா கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
விதைச்ச வயல் பாழாகி கொண்டிருக்குது. அப்போ இப்படி எங்களுக்கு நட்டப்பட்டு சென்றால் நாங்கள் இப்போ ஏற்கனவே பொருளாதார ரீதியில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நாங்கள் அடுத்த முறைக்கு வேனல் இருக்கா, காசு இருக்கா, பட்ட கடன் தீர்க்கிறதுக்கு வழி இருக்கா, எதையுமே செய்ய முடியாத போயிடும்.
ரத்தினபுரி குறிவிட்ட பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கீரகல மேற்பிரிவு தோட்ட மக்கள் மண்சரிவு அபாயத்துக்கு மத்தியில் நாளாந்தம் தமது வாழ்க்கையை கொண்டு நடத்தி வருகின்றனர். கீரகல மேற்பிரிவு தோட்டத்தில் சுமார் 60 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 200 பேர் வாழ்ந்து வருகின்றனர். இந்த தோட்ட மக்கள் கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் முறையாக மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது குறித்த தோட்ட மக்கள் தோட்ட குடியிருப்புகளில் இருந்து வெளியேற்றப்பட்டு தற்காலிக இடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். பின்னர் மீண்டும் அந்த தோட்ட குடியிருப்புகளுக்கே மக்கள் செல்ல வேண்டிய நிர்பந்த நிலை ஏற்பட்டது. தற்போது அதிக மழை வீழ்ச்சி பதிவாகி வருவதால் மக்களை தோட்ட குடியிருப்புகளில் இருந்து வெளியேறுமாறு அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இருந்தபோதிலும் இதுவரையிலும் தோட்ட நிர்வாகம் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என மக்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
அரசியல்மாரெல்லாம் வந்து பார்த்தாங்க, மந்திரிமாரெல்லாம் வந்தாங்க. வந்ததுக்கு என்ன ஒரு பிரயோஜனம் இல்லை. வீடு கட்டி தரேன் அப்படி செஞ்சு தரேன்னாங்க, ஒரு உதவியும் இல்லை. ஆனால் மறுபடியும் மழை ஏற்பாடு மறுபடியும் கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்க.
சிவப்பு எச்சரிக்கையை கொடுத்து இது மண் சரிவுகள் எந்த நேரத்துலனாலும் போகலாம், ஆபத்தான இடத்துன்னு சொல்லியும் இது வரைக்கும் ஸ்டேட் மூலியமாவோ இல்லை கவர்மெண்ட் மூலியமாவோ இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஒன்று இது வரைக்கும் எதுவுமே கிடைக்கல.
இந்த இது மேலெல்லாம் வெடிச்சு தான் கிடக்கு. அதே வகையில் இருந்து நாங்களாம் எங்கெங்கே விருப்பத்துக்கு வந்துட்டோம் இங்கிட்டு. அதுக்கு பிறகு நிர்வாகமும் ஒன்றும் இல்லை, அதோடு அது அப்படியே கட்டாயிருச்சு. வேறு ஒன்றுமே நடவடிக்கை எடுத்த மாதிரி இல்லை.
புதிய அரச நிதி முகாமைத்துவ சட்டம் ஒன்றினை அறிமுகப்படுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவையில் முன்வைத்த யோசனையின் பிரகாரம் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
මීට පෙර අතිගරු ජනාධිපතිතුමා අග්‍රාමාත්‍යවරයා වශයෙන් සිටියේදී
ஜனாதிபதி இதற்கு முன்னர் பிரதமராக இருந்த காலப்பகுதியில் 2003ஆம் ஆண்டின் 3ஆம் இலக்க நிதி முகாமைத்துவ பொறுப்புகள் சட்டத்தின் அடிப்படையில் தற்போது நிலவும் நெருக்கடி தொடர்பில் முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகளை சரியான முறையில் அறிமுகப்படுத்தினார். எனினும் இறுதியில் நாட்டில் ஆட்சிக்கு வந்த அரசாங்கமும் நிதி முகாமைத்துவ சட்டத்தினை இடைக்கிடையே திருத்தி அமைத்ததன் விளைவாக இன்று இதுவரை துண்டு விழும் தொகை 100க்கு 10-12 அளவிற்கு செல்வதுடன் அரச கடன் மொத்த தேசிய உற்பத்தியின் அடிப்படையில் 125% அதிகமாக சென்று அரச கடனுக்காக 15% வரை அதிகரித்து முழு பொருளாதார முறைமையும் மீண்ட செய்ய முடியாத அளவிற்கு வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதனை சீர் செய்து இதன் பின்னராவது அரச நிதி முகாமைத்துவ சட்ட கட்டமைப்பினுள் காணப்படும் பழைய சட்டத்தில் உள்ள சில குறைபாடுகளை மாற்றியமைக்க இருக்கும் சந்தர்ப்பத்தை பாராளுமன்றத்தில் அனுமதி இல்லாமல் அதிகாரிகள் மற்றும் வேறு நபர்களின் ஆலோசனைகளின் பேரில் இழப்பீடு ஊடகத்தின் தேவைக்கேற்ப மாற்றியமைக்க முடியாத வகையில் புதிய அரச நிதி முகாமைத்துவ சட்டத்தை அறிமுகப்படுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
අනු වෙනස් කරන්න බැරි වෙන ලෙස නව රාජ්‍ය මූල්‍ය කළමනාකරණ පනතක් හඳුන්වා දීම සඳහා
கோதுமை மாவிற்கான விலை எவ்வாறு அதிகரித்தது? இது தொடர்பில் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
සහගත ප්‍රවෘත්තියක් යන බව
மாவிற்கான வரி நேற்று முன்தினம் 3% அதிகரித்தது. எனினும் மொத்த விலை 10 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டது. அது அதிகரிக்கும் சூத்திரம் தொடர்பில் உங்களுக்கு தெரியுமா? இது தொடர்பில் மிகவும் பிழையான செய்திகள் செல்வதாக மா உற்பத்தியில் ஈடுபடும் நிறுவனங்கள் தெரிவித்தன. இலங்கையில் கோதுமை மணிகளை இறக்குமதி செய்து கோதுமை மா உற்பத்தியில் ஈடுபடும் 2 நிறுவனங்கள் உள்ளன. 10 ரூபாவினால் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக முக்கிய செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த செய்தி ஊடக சந்திப்பிற்கு வருவதற்கு முன்னர் குறித்த 2 நிறுவனங்களிலும் உள்ள அதிகாரிகளுடன் தொலைபேசி ஊடாக உரையாடினேன். 5% மாவின் விலை அதிகரிக்கப்பட போவதில்லை எனவும் எதிர்காலத்தில் 6 மாதங்களுக்கு தேவையான இருப்பு அவர்களிடம் காணப்படுவதாகவும் மிகவும் தெளிவாகவும் பொறுப்புடனும் நாட்டிற்கு தெரியப்படுத்துமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
ඔවුන් සතුව පවතින දැනුම් දෙන
இந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் கோதுமை மாவின் விலை 5% அதிகரிக்கப்படவில்லை.
ඉල්ලා සිටියා. සත පහකින්වත් මෙරට නිෂ්පාදනය
இறக்குமதி செய்யும் மாவின் விலையே அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ආනයනකරණය මිල තමයි.
இலங்கையின் மாணவர்களது கல்விக்காக முன்னெடுக்கப்படும் வாழ்வின் சக்தி செயற்திட்டம் யாழ் மாவட்டத்தை மையப்படுத்தி நேற்று முன்னெடுக்கப்பட்டது. வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தினூடாக பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான அபியாச கோப்பிகள், கற்றல் உபகரணங்கள் வழங்கப்படுகின்றன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் LOLC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது. யாழ் மாவட்டத்தின் வடமராட்சி, தென்மராட்சி கல்வி வலயத்தினை மையமாக கொண்டு நேற்றைய திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வடமராட்சி கல்வி வலயத்துக்குட்பட்ட வடமராட்சி கிழக்கு கேவில் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, அல்வாய் இந்து தமிழ் கலவன் பாடசாலை, மாதனை மெத்தடிஸ்ட் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை, புலோலி கிழக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, தட்டாதிரு மெத்தடிஸ்ட் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை ஆகிய பாடசாலைகளில் உள்ள மாணவர்களுக்கு அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் வழங்கப்பட்டன. வாழ்வின் சக்தியின் மற்றொரு குழுவினர் தென்மராட்சி வலய கல்வி வலயத்துக்குட்பட்ட 16 பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு அப்பியாச கோப்பிகள் மற்றும் கற்றல் உபகரணங்களை பகிர்ந்தளித்தனர்.
நாட்டில் உள்ள பாடசாலை மாணவர்களின் கல்வியை மேம்படுத்தும் நோக்கில் வாழ்வின் சக்தி செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்த உலக கல்வி மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளார். லண்டன் நகரில் நடைபெறும் இந்த மாநாட்டில் உலக நாடுகளின் கல்வி அமைச்சர்களும் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். 118 நாடுகளின் பிரதிநிதிகளின் பங்கு பெற்றுதலுடன் நடைபெறும் இந்த மாநாடு கற்றல் கலாசாரத்தை வளர்ப்பதும் சவால்களை எதிர்கொள்ளும் திறன் மற்றும் ஸ்திரத்தன்மையை ஊக்குவிப்பதனூடாக வலுவான மிகவும் உகந்த கல்வியை உருவாக்குதல் எனும் தொனிப்பொருளில் முன்னெடுக்கப்படுகின்றது. தகவல் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தினூடாக புதிய ஸ்டீம் கல்வி முறையை பயன்படுத்தி கல்வியை முன்னெடுப்பதில் உள்ள சவால்களை வெற்றி கொள்ளல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதற்காக கல்வி தொடர்பான அனைத்து துறைகள் மற்றும் தரப்பினரையும் இணைத்துக் கொள்வதன் முக்கியத்துவம் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் ஆங்கில மொழியை ஊக்குவிப்பதன் புதிய உலகப் போக்குகள் தொடர்பிலும் இந்த மாநாட்டில் உலக நாடுகளின் கல்வி அமைச்சர்களின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பூசக்கடலில் நீராடச் சென்று காணாமற் போன 14 வயதான சிறுவனின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. பிரதேச மக்களால் இன்று காலை 5:30 அளவில் சிறுவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சிறுவன் காணாமற் போன இடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள கிந்தொட்ட பின்தாலிய கடற்கரையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கடற்கரையில் மேலும் 5 சிறுவர்களுடன் நேற்று பிற்பகல் விளையாடி பின்னர் கடலில் நீராடச் சென்ற போது சிறுவன் காணாமற் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் கராபிட்டிய போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.